நான் ரியல் லைஃப்பில் வந்து அந்த ஹவுஸ் ஒய்ஃப் வந்து டெய்லி வந்து கேட்பாங்க, அந்த பரிதாபங்கள் சேனலில் வர மாதிரியே தான் இருக்கும். நான் ஆரி ஒர்க்லாம் பார்க்க போகிறேன், ஒரு ஜாக்கெட்டுக்கு வந்து 4000 ரூபா வரும் அப்படின்னாங்க. திடீர்னு வந்து இல்லை இல்லை நான் ஸ்டாக் ப்ரோக்கர் ஆக போகிறேன், எல்லா ஸ்டாக்லாம் போட்டோன்னா எல்லாம் வந்துடும் அப்படின்னா, இல்லை இல்லை நான் வந்து எடிட்டராகவே இருந்துறேன். ஏன்னா அவங்க எடிட்டராக இருந்தாங்க, நான் எடிட்டராகவே இருந்துறேன். இதை எங்கேருந்து ஆரம்பிக்கலாம் அப்படின்னா நர்மதாட்ட இருந்தே ஆரம்பிக்கலாம். ஆக்சுவலாக இது கதையாக பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கல. ஆனால் வேர்டிக்கல் ஃபார்மேட்டை எப்படி கையாள முடியும் அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருந்தேன். ஏன்னா கான் ஃபிலிம் ஃபெஸ்டிவல் போயிட்டு வரும்போது வந்து வேர்டிக்கல் is the future அப்படின்ற மாதிரி ஒரு சம்மிட் ஒன்று அட்டன் பண்ணேன். அந்த சம்மிட்டில் அவங்க வந்து சொன்னது வந்து ரொம்ப ஆச்சரியமாக இருந்துச்சு. இனி அடுத்து வர ஜென்ரேஷன் வந்து நலன் சார் சொன்ன மாதிரி வந்து ஃபோனை இப்படி திருப்புறது கூட சோம்பேறித்தனம் படுவாங்க. அதுதான் உண்மை. ஃபோனை திருப்பி பார்க்கறதுக்கு இல்லை, ஃபோனை திருப்புறதுக்கு சோம்பேறித்தனமாக ஆயிடும். அந்த சோம்பேறித்தனத்தை எப்படி காசாக்கலாம் அப்படின்னு ட்ரை பண்ணுற கார்ப்பரேட்டுக்கு தேவைப்படுகிற கண்டென்ட் தான் வேர்டிக்கல் கண்டென்ட். ஸோ அந்த வேர்டிக்கல் கண்டென்ட்டை வந்து ட்ரை பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப யோசிச்சுட்டு இருந்தப்ப நர்மதா கிட்ட வந்து ஒரு படம் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி சொன்னேன். யார் ப்ரொடியூசர் அப்படின்னு, நான் தான், நீ தான் அப்படின்னானே, விளையாடாத ஓ அப்படின்னா. அப்புறம் இந்த கதையை சொன்ன உடனே வந்து புரியலை ஆக்சுவலாக. அப்புறம் நான் எல்லாத்துக்கிட்டையும் சொன்னேன், இந்த கதையை வந்து கதையாக யார்கிட்டையும் வந்து கதையாக சொல்லி புரிய வைக்க முடியல. ஏன்னா ஒரு படத்தில் வந்து ஒரு ஐடியா இருக்கலாம், அதாவது ஒரு டைம் லூப் அப்படின்ற ஒரு ஐடியா இருக்கலாம், இல்லை ஒரு டைம் ட்ராவல் அப்படின்ற ஒரு ஐடியா இருக்கலாம். ஸோ இந்த ரெண்டு ஐடியாவும் சேர்ந்தா என்னவா இருக்கும் ஒரு கதை அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு தான் அந்த கதையை சொன்னேன். ஏன்னா அது என்னோடய மிஸ்டேக்காக கூட இருக்கலாம், சொல்கிறது ரொம்ப கடினமாக இருந்துச்சு. அப்புறம் ஒரு வழியாக அது சொன்னால் புரியாது, சரி எழுதிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு கம்ப்ளீட்டாக எழுதிட்டு கொடுத்து படிக்க சொன்னேன். அப்போ தான் வந்து டிசைடட், ஓகே கதை நல்லா இருக்குது, எனக்கு புரியுது, இப்போ புரியுது நீ என்ன சொல்ல வந்த அப்படின்னு. அப்புறம் சாபு கிட்ட கொடுத்தேன். சாபு வந்து ஸ்கிரிப்ட் படிச்சுட்டு ஃபஸ்ட்டு சொன்னால், மச்சான் நானே ப்ரொடியூஸ் பண்ணிடுறேன்டா அப்படின்னு. அப்போ தான் நம்பிக்கை வந்துச்சு, மச்சான் இல்லை நீ எனக்கு ஒரே ஒரு ஹெல்ப் பண்ணி எடிட் மட்டும் பண்ணி கொடு அப்படின்னு. ஸோ அதுக்கப்புறம் இதை நான் சாபுக்கிட்ட எப்படி வந்து சொன்னனோ அதே மாதிரி தான் சரவணனை நான் பார்த்ததுலேருந்து வந்து I want work with him அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஆசையாக இருந்துச்சு. ஸோ சரவணன்கிட்ட கூப்பிட்டு, கேமராமேன் சரவணன் ராமசாமி, அவர் கொஞ்சம் சை டைப், பேச வராதுன்னு இல்லை, நல்லா பேசுவார், ஆனால் அதுக்கு கொஞ்சம் டைம் ஆகும், இன்னும் ஒரு 1 hour விட்டோம்னா பேசிடுவார். அதனால் அவருக்கும் சேர்த்து நான் பேசிக்கிறேன். ஸோ சரவணன்ட்ட ஸ்கிரிப்ட் சொன்னோடனே வந்து செம்ம ஐடியாங்க, ஐடியாவாக நல்லா இருக்குது அப்படின்னோடனே, இல்லை இதை நம்ம கம்ப்ளீட்டாக வேர்ட்டிக்கலில் பண்ண போகிறோம் அப்படின்னோடனே அவர் வந்து ஓகே நான் சொல்கிறேங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 3 நாள் ஃபோன் அட்டன் பண்ணல. நான் என்ன நினச்சிட்டேன், ஒரு வேளை அவர் இதுக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லை போல், ஃபோனே அட்டன் பண்ணல அப்படின்னு சொல்லி நான் நினச்சிட்டு இருந்தேன். 4வது நாள் அவரே கூப்பிட்டு கம்ப்ளீட்டாக சார் இது எப்படி பண்ணலான்னா அப்படியே ஆஸ்பெக்ட் ரேஷியோலாம் போட்டு, சார் நம்ம வந்து இப்படிலாம் பண்ணலாம், இப்படிலாம் ஃப்ரேம் வைக்கலாம், இப்படிலாம் வந்து ஒர்க் பண்ணணும், இந்த லைட்டிங் பண்ண முடியாது, ஆனால் இந்த லைட்டிங் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கம்ப்ளீட் தீசிஸை ரெடி பண்ணிவிட்டு கொண்டு வந்து, வா சாமி ஒன்றை தான் நான் இவ்வளோ நாளாக தேடிட்டு இருந்திருக்கேன், அதே தான் நடந்திருக்கு, வாங்க படம் பண்ணோம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படி ஆரம்பித்த கதை தான். இப்போ நர்மதாட்ட ஆரம்பிக்கலான்னு சொன்னது வந்து ஏன் அதை நர்மதாட்ட ஆரம்பிக்கலான்னு சொன்னேன்னா, இந்த கதை நீங்கள் எல்லாருமே பார்த்துருப்பீங்க. இந்த கதையில் வந்து படம் பண்ண ட்ரை பண்ணிகிட்ருக்க ஒரு டைரக்டர், ஒரு ஹவுஸ் ஒய்ஃப். அந்த ஹவுஸ் ஒய்ஃப்கிட்ட வந்து அந்த ஹவுஸ் ஒய்ஃப் வந்து நான் ரியல் லைஃப்பில் வந்து அந்த ஹவுஸ் ஒய்ஃப் வந்து டெய்லி வந்து கேட்பாங்க, அந்த பரிதாபங்கள் சேனலில் வர மாதிரியே தான் இருக்கும். நான் ஆரி ஒர்க்லாம் பார்க்க போகிறேன், ஒரு ஜாக்கெட்டுக்கு வந்து 4000 ரூபா வரும் அப்படின்னாங்க. திடீர்னு வந்து இல்லை இல்லை நான் ஸ்டாக் ப்ரோக்கர் ஆக போகிறேன், எல்லா ஸ்டாக்லாம் போட்டோன்னா எல்லாம் வந்துடும் அப்படின்னா, இல்லை இல்லை நான் வந்து எடிட்டராகவே இருந்துறேன், ஏன்னா அவங்க எடிட்டராக இருந்தாங்க, நான் எடிட்டராகவே இருந்துறேன், ஃப்ரீலான்ஸ் எடிட் பண்ணால் எவ்வளோ வரும், அதாவது ஒரு வாரத்தில் 7 நாள் இருக்குன்னா 7 கதை 7 பிஸ்னஸ் சொல்லுவாங்க. ஒரு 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 கட்டத்தில் திரும்பவும் வந்து அவங்களே வந்து உனக்கு எத்தனை வருஷமாக நீ என் கூட, நான் 6-7 வருஷமாக, எனக்கு என்ன வரும்னு உனக்கு தெரியாதா அப்படின்னா, இல்லை சார் நான் சீரியஸாக அதை தான் நானும் யோசிச்சுட்ருக்கேன், நீ டெய்லி ஒன்று சொல்லிகிட்டு இருக்க, என்ன வரும்னு எனக்கும் தெரிய மாட்டேங்குது அப்படின்னு சொல்லிட்டு அந்த காலத்தை அப்படியே நிப்பாட்டிட்டு அப்படியே யோசித்து பார்த்தேன். இவங்களை மொத மொத பார்த்தது வந்து யாக்கை படத்தோட ஆடிஷனில் நடிக்கிறதுக்காக வந்தாங்க. நான் ஆடிஷன் பண்ண அன்னைக்கே டிசைட் பண்ணேன் இவங்க என் படத்தில் நடிக்கணும்னு. இவங்களை வந்து மொத மொத ஃபிலிமில் கேமராவில் நான் பார்த்த உடனே டிசைட் பண்ணிட்டேன். சில சில விஷயம் சொல்லல இவங்க தான் அப்படின்னு, அந்த மாதிரி அவங்கள ஃப்ரேமில் பார்த்த உடனே முடிவு பண்ணிட்டேன் இவங்க தான் என்னோடய மனைவி அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்காக பல வருஷம் காத்திருந்தேன். அந்த கதையெல்லாம் அப்புறமேல் பேசலாம். ஆனால் அதுக்கப்புறம் வந்து உடனே ஒரு கல்யாணம், அதுக்கப்புறம் 2 குழந்தைங்க, 8 வருஷமாக அவங்க யார் அப்படின்றத வந்து மறந்துட்டாங்க. ஆக்சுவலாக அவங்க எதுக்காக வந்தாங்க, அவங்களுக்கு என்ன பிடிக்கும், அவங்களுக்கு என்ன தேவை, இது எல்லாத்தையுமே மறந்துட்டு காலையில் என்ன டிஃபன், மத்தியானம் என்ன லஞ்சு, நைட் என்ன டின்னர், காலையில் என்ன டிஃபன், மத்தியானம் என்ன லஞ்சு, நைட் என்ன டின்னர், இந்த 3 பேர்த்துக்கு மாற்றி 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 அந்த வீட்டுக்குள்ளே யோசிச்சுட்டே யோசிச்சுட்டே இருக்கிறது வந்து is I thought season loop அப்படின்ற மாதிரி தான் எனக்கு ஒரு தாட் இருந்துச்சு. ஸோ அதுதான் ஃபஸ்ட் இன்ஸ்பிரேஷன். ஸோ அப்போ மாமனார் வந்து Narmadhabalu உங்கள் அப்பா பாலசுப்ரமணியம், அவர் என்னோட மாமா, அவர் வந்திருக்காரு. அவருக்கு கல்யாணம் பண்ணும்போது ஒரு சத்தியம் பண்ணி கொடுத்தேன், நடிக்க வைக்க மாட்டேன் அப்படின்னு. உங்கள் பொண்ணுக்கு நடிக்க மட்டும்தான் வருது மாமா, I am very sorry, அவங்க வந்து மிகப்பெரிய நடிகை. ஸோ இந்த படம் நடிக்க வைக்கலாம் அப்படின்னு முடிவு பண்ணிவிட்டு கேமரா வச்சா நடிச்சுட்டு போயிட்டே இருக்கிறாங்க. நம்மளால நீங்கள் பார்த்துருப்பீங்க, நான் அப்படியே ஓரங்கட்டி சைடில் நின்றுக்கிட்டே இருந்தேன். ஸோ இது வந்து ஏன்னா அந்த அந்த படத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு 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 இடத்துல வந்து அந்த பொண்ணு அந்த வீட்டை விட்டு போயிட்டா ஒரு பிரச்சனையுமே இல்லையே. அந்த பொண்ணு லூப்பில் மாட்டியிருக்கா, அந்த வீட்டுக்குள்ளேயே தான் மாட்டிகிட்டு இருக்கா. அந்த பொண்ணு அந்த வீட்டை விட்டு போயிட்டா there is no issue இல்லையா? ஆனால் அவங்க ஏன் வீட்டை விட்டு போகல? ஏன்னா அந்த அந்த இடம்தான் வந்து எல்லா ஆண்களும் எடுத்துக்கக்கூடிய மிகப்பெரிய அட்வான்டேஜ். ஏன்னா சீசன் லவ். அது வந்து அவளை எந்த இடத்துலையா இருந்தாலும் இந்த பிரச்சனையிலேருந்து நான் வீட்டை விட்டு போயிட்டா திரும்ப வந்து அவன் இருக்க மாட்டான் அந்த லைஃப்பில். ஸோ அது ரொம்ப முக்கியம். அதனால் அதுதான் எனக்கு வந்து அடிஷ்னல் கோராக தெரிஞ்சிச்சு. Okay, we detailing and love. So அந்த லவ்க்குள்ளே இருக்கக்கூடிய பிரச்சனைகளை எப்படி ஒரு வீட்டுக்குள்ளேயே அணுக முடியும் அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு கையாண்ட விதம் தான் யுகம்.